பெரியயா அண்ணா எங்க அண்ணா எங்க அண்ணா அங்கடா அங்கடா அடி தாண்டவராயா ரிங் போட்டது வா புள்ள இல்ல ये लवर चंद्र चंद्रवा அவே போடா ஏய் கேடுடா انا தப்பிச்சிராதீங்க கேடுடா சேறுbildida ये என்னடா இருக்கே ஏய் ஏய் இருக்காய் புள்ள வீரபாண்டிய टिकट எடுத்துறபா செம்மறி ஆடுங்க மாதிரி எல்லாரும் ஒரே பக்கம் அவன் வேற பக்கமா உங்க அண்ணனை தூக்கிட்டு போயிடுவான் அதனால நாலு குரூப் பிரிஞ்சு நாலு தசையில போங்க ஏதாவது ஒரு தசையில மாட்டுவான் பிரிச்சு மேயுங்க போங்க என்னடா கண்ணா ரொம்ப உற்சாகமா இருக்க சொல்ற எனக்கு மொத்தமும்

அதெல்லாம் சரி தேங்க்ஸ் எதுக்கு இந்த பிளான் நடக்கிறதுக்கு எனக்கு இவ்வளவு ஹெல்ப் பண்ணதுக்கு நான் ஹெல்ப் பண்ணனா எனக்கு எதுவும் தெரியாது குமரா இங்க நீ ரொம்ப மோசமானவனா நான் என்ன ஹெல்ப் பண்ண உனக்கு என்ன எதுக்கு தேவையில்லாம மாட்டி விடுற

என்னடா அதுல ஒரே சிவப்பா எழுதிருக்கானுங்� சரி சரி படி படி ஐயா அது தூ சொட்ட மாட்டயா நீ என்ன மாதிரிடா இங்க வேற யாரையாவது படிக்க தரமாடா டேய் நான் உனக்கு தான் படிக்கிறேன் படி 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 டேய் கரிசட கம்நாட்டி எச்ச கல ஐயா இந்த பேர் ரொம்ப நல்லா இருக்குற மாதிரி இருக்கு நீங்க வச்சிங்கயா எடு எடு நீ பேசாதடா தம்பி நீ படிப்பா பெட்டி வெட்டி போட்டா ரெண்டு ஊரு சாப்பிற அளவுக்கு இருக்குற என்னப்பா அண்ணா இதுல அப்படிதான் எழுதி இருக்குனே

யா பாண்டியா எவ்வளவு பணம் செலவுனாலும் சரி எத்தனை பணம் விழுந்தாலும் சரி ஹோ எனக்கு வேணும் ஹோ அவன நான் கொல்லணும் அவன் எங்க இருந்தாலும் சரி அவனை இழுத்து வந்து உன் கால்நடியில போற டேய் புரா முதல்ல தண்ணியா அவன கொண்டுட்டு அவன ரத்தத்தை குடிக்கிறான் முதல்ல நீ அவன கண்டுபடைய அய்யய்யோனே அவன் சாவுன்னு இறங்கிடுச்சுன்னே உனக்கு கரைஞ்சியாச்சு என்னன்னு சொல்லு நானே டேய் அந்த கேன போயில பாத்தா

ஆமாண்ணா அந்த சந்துரு செத்து போனாதான் நீ சந்தோஷமா சந்தோஷம் தான் எனக்கு வேண்டும் வெட்டி போட என்ன என்னடா இது எனக்காக உனக்கு இருக்கிற பாசத்துக்காக உயிரே உடனே தயாராயிட்டா இல்லடா என் தம்பிடா তুমি

வெள்ளிமலை என்னப்பா தம்பி எப்ப கல்யாணம் நானே நாளைக்கு வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தா என் புள்ளைய கேனை பயலாக்கிட்டு அவ அவள தூக்கிக்கிட்டு போயிடுவான்டா இப்பவே இன்னைக்கே கல்யாணம் அத தடுக்கறதுக்கு கண்டிப்பா அவன் வருவான் போய் கல்யாணம் வேலையைப்பா சரிடா தம்பி உடனே செய்யறா ஏய் யார் ராபா புதுசா தெரியரா நம்ம லாயர் பா அமை சார் சுப்புராஜ் மருமகன் அப்பா இது என்ன நெஞ்சிட சுருக்குன்னுது அப் நம்மளுக்கு என்ன ஆகப் போகுது நமக்கு தாய்லாந்து தெய்வங்க துணையா இருக்கேன் பேர் தெரிய இங்க திருத்தரமா பார்த்துட்டு இருக்கேன் பிபி கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டு இருக்கேன் வளர்ந்துருக்க மண்டையில மசாலாவே கிடையாது என்ன பாரு இவ்வளவுதான் இருக்க அந்த தாய்லாந்து தெய்வங்களை நம்பிக்கிட்டு ஹாப்பியா பிபி லவர் இருந்துட்டு இருக்கேன் நீ என் பேச்ச கேட்டுக்கிட்டு எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த டோனி ஜா ஜெட்லி ஜாக்கிச்சான நம்பு எல்லாம் அவனுங்க என்ன தெய்வமா சினிமா நடிக்கணுங்க இவனுங்களா அவன் லவ்வரு அவனோட ஃப்ரெண்டு எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் தெய்வம் லவ்வர் ஆகாது லவ்வர் தெய்வமாக முடியாது

தலைக்கு மேலே லைட் போட்டு வந்தா கடவுள் நம்பிருவியா நானும் போட்டு வரேன் இனிய கடவுள் நம்பு ஆக்சுவலா அவங்க யார் தெரியுமா போன்லவர் அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ இப்படி தாலி கட்டுவ அந்த விபி மேல அம்ச்சி கல்யாணம் பண்ணிக்குவ இதுதான் நடக்கு பக்தா சேவைக்கு நேரமாகி விட்டது வா பக்தா செய்கிறேன் சுவாமி இங்கே நீ செய்கின்ற சேவைக்கு

நகர முடியாத அளவுக்கு நல்ல பெரிய அப்பா சொல்லுங்களா ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கும் இதே அப்பதான் சொல்லுங்க அதுக்குதான் கல்யாணத்துக்கு வந்தோமா வேலை செஞ்சோமா நல்லா சாப்பிட்டோமா கிளம்பி போனோமா பாக்கு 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 பாங்க இப்ப நம்ம ரெண்டு பேரும் என்னப்பா பண்ண போறோம் வேற என்ன எஸ்கே பார்க்க வேண்டியதா